இந்த உலகத்தை நீ ரசிக்கணும்டா.
Kodumbalur Moovar Kovil பக்கம் திருச்சியிலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மணப்பாறையிலேருந்து வந்து பாருங்கள் உள்ளன. அதாவது மீதி இஞ்சி இருக்கிற கோயில் வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிற வீட்டுகள் சிதைவடைஞ்சிருக்கு, நிறையா இருக்குது. ஆனால் நம்ம ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்தந்த இடத்துல வந்து நான் சொல்கிறேன். தாமரை இதழ், அந்த தாமரை இதழை நம்ம திருப்பி வச்சா எந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும், செடி ஹைட்டு அந்த விமானம் இருக்கிற வரைக்குமே அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரம் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சும் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை அவ்வளோ. அந்த கிணத்துக்கு வந்து தண்ணி எடுக்க போகிறதுக்கு வந்து இந்த இது பாருங்கள், அந்த ரவுண்டில் ஒரு ஓகேங்க, இதாங்க கிணறு. தமிழர்களால் தான் முடியும்.
தெருவினில் மித வெயிலினில் மித வெளிச்சத்தில் மழை வரும் என
ரெண்டு பார்க் செட்டப் போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக பார்க்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்குள்ள விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஐவர் கோயிலோட அந்த என்ட்ரன்ஸ், அந்த கோயில் இருந்திருக்கும். நம்ம இமேஜினேஷன் பண்ணி பார்க்க அந்த இடத்துல கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்து இது ஆறு கால பூஜை நாலு கால பூஜையெல்லாம் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா சுற்றி பட்டு இல்லை, இந்த தமிழ்நாட்டு மக்களே எல்லாம் அங்கே வந்து போகிற அளவுக்கு இந்த கோயில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சிவன் இருந்ததுக்கான பீடம் மட்டும்தான் இதில் இருக்குது. அந்த இதே மாதிரி இந்த சென்ட்ரு கருவறையாக வச்சுட்டு இது நாலு மூலையில்.
நான் ரசிக்காத இந்த உலகத்தை நீ ரசிக்கணும்டா. நான் பார்க்காத அந்த உலகத்தை நீ பார்க்கணும்டா.
தெருவினில் மித வெயிலினில் மித வெளிச்சத்தில் மழை வரும் என்றும் நம் கையில் இல்லை.
இன்னைக்கு வீடியோவில் என்ன அப்படின்னா, நம்ம வந்திருக்க இடம் கொடும்பாளூர் மூவர் கோயில் பக்கம் வந்திருக்கிறோம். இந்த கோயில் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்க அப்படின்னா கொடும்பாளூர் அப்படின்னு புதுக்கோட்டை ரோட்டில் வந்துருக்கு. இது அமைஞ்சிருக்க கரெக்டான லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிக சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, விராலிமலை பக்கத்துலேயும் நம்மள விராலிமலை மற்றும் நம்ம மணப்பாறை மணப்பாறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தலா பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து யாரால் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வேலர் குல அரசனான இருக்குவேல் வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னரான பூதி விக்ரமகேசரி மன்னரால் மிகவும் நேர்த்தியாக இந்த கோயில் கட்டு கட்டப்பட்டுச்சுங்க. அப்புறம் இந்த வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மேற்கு நோக்கிய ஆலயங்கள் உள்ளன. அதாவது மீதி எஞ்சி இருக்கிற கோயில் வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிறத அந்த சான்றில் சொல்லியிருக்கிறாங்க. இவற்றில் அதாவது தெற்கு மற்றும் நடுவில் உள்ள சிவாலயம் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு இது வந்து அடித்தளம் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாம் சிதவடைஞ்சிச்சு அப்படிங்கிறத அந்த நம்ம உள்ள நுழையிறப்பவே அந்த என்ட்ரன்ஸில் அதுதான் இப்போ போ போட்டிருக்கிறாங்க. ஓகேங்க, வரலாறு நிறையா பேசிக்கிட்டு இருந்தோன்னா நம்ம நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம் கண்டிப்பாக. இப்போ அந்த இப்போ நான் கை காட்டின இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் மட்டும்தான் கோயில் இல்லாமல் அந்த பேஸோட அப்படியே இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த இதுதான் ஆக்சுவலாக பெரிய கோவிலாக இருந்திருக்குது. அது வந்து அந்த குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது ஸ்தலங்கள் அதில் சுற்றி இருக்குது. ஆனால் இருக்க எஞ்சி இருக்கிறது வந்து இந்த ரெண்டு கோவில் மட்டும்தான். அந்த நடுவில் இருக்கிறதுல வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப அருமையான இடங்க. நம்ம ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறையா ப வீடியோவில் பாருங்கள், அவ்வளோ அருமையான விஷயங்கள் டீட்டெயில்டாக நான் ஒவ்வொன்றையுமே அந்தந்த இடத்துல வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து கோபுரம், இந்த விமானத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கலசம் வந்து உங்களுக்கே தெரியும், நம்ம செம்புல வச்சுருப்பாங்க, அந்த ஒரு பாடமான முறையில் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லுலேயே செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த கோவிலோட தனி சிறப்புன்னே சொல்லலாம். அதை அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு திசையை நோக்கியுமே வந்து ஒவ்வொரு கடவுள்களை வந்து அதில் வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் நந்தி சிலையில மேலேயும் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இந்த கோவில் எந்த ஒரு செட்டப்பில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாமரை இதழ், அந்த தாமரை இதழை நம்ம திருப்பி வச்சா எந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குமோ அந்த செட்டப்பில் வச்சுருக்காங்க. இந்த இது மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா ஸ்தலமுமே அதே செட்டப்பில் தான் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நல்லாயிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நடுவில் இருக்கிற பகுதிக்கு போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சிவலிங்கம் மட்டும் இருக்குது. முன்னாடி ஒரு நந்தி சிலை இருக்குது. அதாவது இது என்ன அப்படின்னா, உள்ள என்ட்ரன்ஸ் வந்து துவார பாலகர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. அதை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா சிவன் அந்த ஒரு அஞ்சடி ஹைட் இருக்கும். ஒரு அஞ்சடி ஹைட்டு, ஒரு ஒரு அடி வித்து இருக்கும். மேலே வந்து ரவுண்டாகும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முக அந்த டைப்பில் பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விமானம் இருக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கிங் சிஸ்டம் டைப்பில் வந்து அந்த கல்லை வந்து லாக் பண்ணி மேலே கொண்டு போயிருப்பாங்க. அப்போவே நம்ம கட்டுமானத்துக்கு பயங்கரமான ஒரு எடுத்துக்காட்டு நம்ம ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ நேர்த்தியாக அந்த வேலைகளை வந்து பார்த்துருக்குறாங்க. நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இதில் பார்க்கலாம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யாழிங்கள் தொகுப்பு வந்து போட்டிருக்கும். தமிழ் கல்வெட்டுக்கள் நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். நம்ம சோழர் காலத்து கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஏன்னா லாஸ்ட்டாக நார்த்தாமலை போயிருந்தோம், அங்கேயுமே வந்து இதே டைப்லையான கல்வெட்டுக்கள் பார்க்கலாம். ஏன்னா தஞ்சை கோவிலுக்கு முன்னாடி வந்து இது இருந்தது அப்படிங்கிறது இதோட வரலாறு. தஞ்சை கோவிலுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது கட்டிட்டாங்க. அதுதான் இதோட ஹைலைட்டு. இது இன்னொரு சூப்பரான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடன மங்கைகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு, ஆமாம், அந்த நடன மங்கைகளோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரம் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சும் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு அவ்வளோதான். அந்த நடன மங்கைகளை வந்து அவ்வளோ அற்புதமாக அதில் வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அது நம்ம ஆளுகளை அடிச்சிக்கவே முடியாது இதில். இந்த விஷயத்தில் நம்ம ஆளுகளை வேலையில் வந்து நம்ம தமிழர்களுடைய இதை நம்ம தான் சொல்லணும். நம்ம கையில் உள்ள நரம்பு இதெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம அந்த கல்லில் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து வேற லெவலுங்க.
உண்மையிலே வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பாருங்களேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த டீட்டெயில் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. மரத்தில் கூட எங்களால் இந்த அளவுக்கு பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அப்போவே மேனுவலாக பண்ணியிருக்காங்க. நாங்களாம் மிஷினில் பண்ணி அதை மேனுவல் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் வேறு லெவலுங்க. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் செம்ம செம்ம. அந்த கல் ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கும் இடையில கேப்பு கூட இல்லாத அளவுக்கு அதை பண்ணியிருக்காங்க. நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கு. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூதகலன்கள் சொல்லுவாங்க, அதோட வடிவமைப்பு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து தஞ்சாவூர் கோயிலையும் இந்த டைப் பார்க்கலாம். மேலே வந்து பாருங்க, ஒரு குட்டி விநாயகர் அந்த பீடத்துக்கு மேலே, ஒரு யாழி அதுக்கு மேலே சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு திசையிலுமே ஒவ்வொரு கடவுள்களை வந்து அதில் கோபுரத்தில் வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த கோபுர செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்பில் இருக்கும். உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இதெல்லாம் அந்த இடிஞ்சு போனதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் இதாவது இருக்குதே அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் அந்த கோயில் கட்டிட்டாங்க. நம்ம கோயிலுக்கு தேவையான தண்ணி இதெல்லாம் எடுக்கணும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுக்கிறதுக்கான ஒரு அந்த கிணறு. அந்த கிணத்துக்கு வந்து தண்ணி எடுக்க போகிறதுக்கு வந்து கயிறுலாம் கட்டி இறக்க தேவையில்ல. இப்போ நம்ம போகிற ஸ்டெப்ஸில் அப்படியே இறங்கி உள்ள தண்ணி எவ்வளோ கிடந்தாலும் இந்த ஸ்டெப்ஸில் நம்ம எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே போச்சு அப்படின்னா நம்ம கயிறு போட்டு தான் தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஏதோ தொல்லியல் துறையில் ஏதோ வேலை பார்த்துருக்குறாங்க. உள்ள தவளைலாம் செத்து கிடந்துச்சு. அந்த இது பாருங்கள், அந்த ரவுண்டில் ஒரு ஒரு குட்டி குட்டியாக அந்த கல் மாதிரி இருக்கும். அந்த கல் எதுக்கு அப்படின்னா ஒரு கல்லும் இன்னொரு கல்லும் வந்து லாக் ஆகிறதுக்கான ஒரு இன்டர்லாக்கிங் சிஸ்டம் டைப்பில் அந்த கிணத்துல வந்து கல் அப்படி ஒரு சீராக அடுக்கியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே தான். ஏன்னா இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, இன்டர்லாக்கிங் டைப் தான் அது. நம்ம கட்டிடக்கலைக்கு வந்து நம்ம நம்ம தான் அப்போ இல்லையா. இப்போ உள்ளே வந்து பார்த்த இடம் மேலே இருந்து பார்க்குறோம். அந் அந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம வந்தது. இப்போ அங்கேருந்து தான் இப்போ வீடியோ பார்த்தோம் நம்ம. ஓகேங்க, இதாங்க கிணறு. இந்த கிணத்தை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா, வெளியில் வந்தோடனே எங்கள் அஜய் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாப்புல. ஏன்னா பச்சை தண்ணி கூட கிடைக்காது அங்கே. ஸோ நம்ம கொண்டு போயிருக்கணும், காரில் இருக்கனால டயர்ட் ஆகிட்டாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரைட் சைடு இருக்கிறதுல வந்து எம்டியாக தான் இருக்குது, உள்ளே ஒன்றுமே இல்லை. இது வந்து மூவர் கோயில். இப்போ நம்ம அடுத்து வந்து ஐவர் கோயில் பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிவன் இருந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சிலையும் சிவன் பார்வதி அந்த இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நல்லாயிருக்கும் அது. என்ட்ரன்ஸில் ஃப்ரண்ட் சைடு இருந்துச்சு. சரி, அதை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜூம் பண்ணி காட்டுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது இந்த அளவுக்குலாம் கல்வெட்டில் டீட்டெயில் கொடுக்கணும்னா அது தமிழர்களால் தான் முடியும்.
தெருவினில் மித வெயிலினில் இத வெளிச்சத்தில் மழை வரும் என உன்னை தரும் என.
அப்புறமா நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோயில் தாண்டி, அதாவது மூவர் கோயிலும் ஐவர் கோயிலுக்கும் இடையில ரெண்டு பார்க் செட்டப் போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக பார்க்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு, அவுட்டரில் சீட்டு, அதாவது உட்கார்றதுக்கு இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு பார்க் சைடு ரைட் சைடு கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமரம் இதெல்லாம் இருக்குது. அதில் அதை தாண்டி தாங்க நம்ம போகணும். போனோம் அப்படின்னா ஐவர் கோயில் வந்துடும். ஆனால் எங்கள் அஜய்க்கு வந்து பார்க்கை பார்த்தோன்னே விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. ஆள் விளாட ஆரம்பிச்சிட்டான். நான் கொஞ்ச நேரம் விளாட விட்டு அப்புறமா வந்து ஐவர் கோயில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இப்போ பார்க்கலாம். வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐவர் கோயிலோட அந்த என்ட்ரன்ஸ். அந்த பார்க் தாண்டி உள்ளே வந்தோம் அப்படின்னா அந்த இது இந்த கோயில் வந்து அந்த தொல்லியல் துறையிலேருந்து ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. எந்த டைப்பில் அந்த கோயில் இருந்திருக்கும் நம்ம இமேஜினேஷன் பண்ணி பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே சிதில சுத்தமாக டேமேஜ் ஆயிருச்சு. முன்னாடி நந்தி மட்டும் இருக்குது, அதுலேருந்து மண்டபம், அதுக்கு உள்ளே ஒரு பெரிய மண்டபம், அந்த டைப்பில் அது பண்ணியிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம், உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. உண்மையிலேயே இதை கண்ணை மூடி இமேஜினேஷன் பண்ணி பார்க்குற அளவுக்கு தான் நம்ம இதை பண்ண முடியும். பாகுபலி செட்டப் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. சுற்றி வந்து தமிழ் கல்வெட்டுகள் நிறையா இருக்குது. அந்த கோயிலுக்கு மேலே விமானம் இருக்கு இல்லைங்களா, அந்த விமானத்தோட பாகங்கள் வந்து தனித்தனியாக கிடக்குது. ஆனால் கலசம்லாம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் உண்மையிலேயே கோவிலாக இருந்துருந்துச்சு அப்படின்னா அதிக மக்கள் கூடுற இடம் இந்த கோயில், இந்த இடமா இருந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய கோவில் இது. இந்த ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள், அந்தந்த இடத்துல கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி கருவறைக்கு போகிற மாதிரி வழியெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. நிறையா நிறையா இருந்திருக்குது, நிறையா இருந்திருக்கு. உண்மையிலேயே இது கோயிலாக இருந்திருந்து இது ஆறு கால பூஜை நாலு கால பூஜையெல்லாம் நடத்தியிருந்தாங்க அப்படின்னா சுற்றி பட்டு இல்லை, இந்த தமிழ்நாட்டு மக்களே எல்லாம் அங்கே வந்து போகிற அளவுக்கு இந்த கோயில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ மேலே காட்டுறேன் பாருங்கள், அந்த சிவன் இருந்ததுக்கான அடையாளம் வந்து எந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக இது இருந்திருக்கும். பாகுபலி செட்டப்லாம் தாண்டி இருக்கும். நம்ம இது இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் என்ன அப்படின்னா இதுதான் சென்ட்ரல் ஸ்பேஸ், அந்த கருவறைன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் சிவனை வந்து நம்ம அந்த சிவன் இருந்ததுக்கான பீடம் மட்டும்தான் இதில் இருக்குது. அந்த இதையுமே காணோம், எங்கே இருக்குன்னு தெரியல. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஐவர் கோயில்னு சொல்கிறதுக்கான சான்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறது வந்து இதில் சிவனை வச்சுருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் லெஃப்ட் சைடு கார்னரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவலிங்கம் வச்சிருந்ததுக்கான ஒரு அமைப்பு வந்து செட்டப் அதில் இருக்குது. இதே மாதிரி இந்த சென்டர் கருவறையாக வச்சுட்டு இது நாலு மூலையில் இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அதுக்கப்புறம் அங்கே இது மாதிரி இருந்ததுக்கான சான்று அங்கே இருக்குது.
இதனால தான் இந்த இடத்த வந்து நம்ம அந்த ஐவர் கோயில் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஒரு கோயிலை வச்சுட்டு ஐவர் கோயில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அதுக்கான சான்று. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான வழியை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கு பாலம் லெஃப்ட் சைடு போனீங்கன்னா திருச்சி, ரைட் சைடு போனால் வந்து மதுரை. அதில் வந்து நேராக வந்தீங்க அப்படின்னா கொடும்பாளூர் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அந்த ஊர்லேருந்து லெஃப்ட்டு லெஃப்ட் சைடு பாருங்க போர்டு இருக்கும். இதில் வந்து லெஃப்ட்டு எடுத்தோம் அப்படின்னா நேராக கொண்டு வந்து நம்ம இந்த கோவிலில் கொண்டு வந்து விட்டுரும். அடுத்த வீடியோவில் இன்னும் பயங்கரமான தகவலோட கண்டிப்பாக வந்து பார்க்குறேன்.